வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் வக்பு வாரிய சட்ட திருத்தம் தொடர்பான விவாத வாக்கெடுப்பை anbumani ramadoss புறக்கணித்திருக்கின்றார். இஸ்லாமிய ஆதரவு என தமிழகத்தில் கூறிவிட்டு வாக்கெடுப்பை புறக்கணித்தது ஏன் என்ற கேள்வி தமிழகத்தில் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. நாடாளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளிலும் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த விவாதத்தில் தமிழ்நாட்டிலிருந்து பங்கேற்ற எம்பிக்கள் அதிமுக உட்பட அனைவரும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் ஜி கே வாசன் மட்டும் ஆதரவு தெரிவித்திருந்தார். அதே நேரத்தில் பாமக எம்பியான anbumani ramadoss நடுநிலை வகிப்பதாக, அதாவது அவைக்கே செல்லாமல் புறக்கணித்துள்ளார். இது தமிழக அரசியலிலும் சமூக வலைதளத்திலும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் ஒரு நிலைப்பாடும் டெல்லியில் ஒரு நிலைப்பாடும் எடுப்பதாக அன்புமணி மீது அரசியல் விமர்சகர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இரு தினங்களுக்கு முன் தமிழக சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அப்போது பாமகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் முதலமைச்சரோடு இந்த தீர்மானத்திற்கு நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம் என்றும், அதாவது வக்பு சட்ட திருத்தம் என்பது தேவையற்றது, தற்போது இஸ்லாமியர்கள் பின்பற்றக்கூடிய சட்டத்தையே தொடர வேண்டும், அதுவே பாமகவின் நிலைப்பாடு என்று தெரிவித்திருந்தனர். நேற்றைய தினம் தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த போது கூட முதலமைச்சர் இதற்கு நீதிமன்றத்திலோ வழக்கு தொடரப்பட்டால் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று பாமக துணை நிற்கும் என்றும் இந்த சட்ட திருத்தம் தேவையற்றது என கூறினார். அப்படி இருக்கும்போது டெல்லி வாக்கெடுப்பின் போது அன்புமணி ஏன் அந்த சட்டத்தை எதிர்த்து வாக்களிக்கவில்லை? தன்னுடைய நிலைப்பாடு என்ன என்பதை எங்கு தெரிவிக்க வேண்டுமோ அங்குதானே தெரிவிக்க வேண்டும் என்று சமூக வலைதளத்திலும் அரசியல் கட்சியினரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். தன்னுடைய நிலைப்பாடு என்ன என்பதை நாடாளுமன்றத்தில் அவர் தெரிவித்திருக்க வேண்டும், ஓட்டெடுப்பிலே அவர் பங்கேற்றிருக்க வேண்டும். இப்படி புறக்கணிப்பது என்பது அந்த சட்டத்திற்கு அவர் ஆதரவாக எடுத்த நிலைப்பாடே என்று சமூக வலைதளத்திலும் அரசியல் கட்சியினரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.